ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எறா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எறா கிரேவி வந்து chicken gravy எப்படி பண்ணுவேனோ அதே ஸ்டைல்லே பண்ணுவேன். இப்போ எறா வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றுறப்போ நம்ம எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு வந்து எண்ணெய் நிறைய விட்டு செஞ்சோம்னா தான் அதோட ஸ்ட்ரக்சர் ஃபைனல் ரிசல்ட் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம மசாலா ஐட்டம் பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, கசகசா இது எல்லாமே, நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அது நல்லா இதானோடனே வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், கருகிடக்கூடாது. நான் ஒரு பச்சை மிளகாவும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ கொஞ்சம் அது ஒரு ஃப்ளேவர் தனியாக கிடைக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை வாடை போகிற அளவு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நான் ஆல்ரெடி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன் ரெடியாக. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா போடுறப்போ அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் நல்லா. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு போட்ட உடனே கொஞ்சம், அதாவது மீடியமாக வச்சுக்கணும், கருகவே கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருகிற மாதிரி வந்துட்டாலே அந்த ஸ்மெல்லு வேறு மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் தக்காளியை வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பாக இருக்கிற மாதிரி பண்ணக்கூடாது, ஒரு தக்காளி பழம் போதும். அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ந நிறைய செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி தே சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நிறைய போடாமல் மீடியமாக ஒரு தக்காளி பழம் தான் நான் போடுறேன். அடித்து வச்சுட்டு போட்டேன். அரை கிலோ எறா வாங்கினதில் ஒரு கால்வாசி பங்கு நான் வந்து தொக்கு செய்கிறேன். மீதி முக்கால்வாசி வந்து நான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். அந்த வீடியோவும் நான் போடுறேன். இப்போ மொதல் தொக்கு மட்டும் பார்க்கலாம். தொக்கு வந்து செய்கிறதுக்கு கொஞ்சமாக எறா போட்டு செஞ்சால் தான் பசங்க இதை வந்து விரும்ப மாட்டாங்க, அந்த சிக்ஸ்டி ஃபைவ் தான் விரும்புகிறாங்க. அதனால் இதில் கொஞ்சமாக ஒரு கிரேவி வேணுமேங்கிறதுக்காக கொஞ்சமாக எறா போட்டு செய்கிறது இந்த தொக்கு செய்கிறேன். புளிப்பு நிறைய இருந்தாலும் நல்லா இருக்காதுனால மீடியமாக தக்காளி பழம் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் அடித்ததெல்லாம் போட்டு அந்த பச்சை வாடை போகிற அளவு வதக்கிக்கலாம். அது கூட மஞ்சத்தூள், ம வத்தத்தூள், மசால் தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை எல்லாமே நல்லா வா பச்சை வாடையெல்லாம் போகட்டும். இப்போ வந்து எல்லா மசாலா ஐட்டமும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த எறா அலசி வச்சதையும் தொக்குக்கு உண்டான எறாவை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். எறா வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட போதும். அது நல்லா சுருண்டுக்கிறோம். ரொம்பையும் போட்டு கிண்டிகிட்டு இருக்க தேவையில்லை. இப்போ எல்லா ஐட்டமும் விட்டு போட்டதுக்கப்புறம் எறா எறாவை போட்டோம்னா எறா தொக்கு ரெடி ஆயிரும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த மாதிரி தான் செய்வேன். லாஸ்ட்டாக மேலே மல்லித்தழை தூவி விட்ருங்க. Thanks for வாட்சிங்.